Vayanad சம்பவத்தை பாரத பிரதமர் narendramodi நேரில் சென்று நிச்சயம் மக்களை சந்திப்பார். பாஜக மாநில செய்தி தொடர்பாளர் நரசிம்மன் தகவல். tamilnadu Bharatiya Janata கட்சி மாநில தலைவர் அண்ணாமலையின் அறிவுறுத்தல்படியும் நமது பாரத பிரதமர் வழங்கிய பட்ஜெட்டின் சிறப்பு அம்சங்களை வழங்கி பேச தேசிய பொதுக்குழு உறுப்பினர் மற்றும் மாநில செய்தி தொடர்பாளருமான முன்னாள் MP C Narasimhan தலைமையில் பத்திரிகையாளர் சந்திப்பு கூட்டம் குந்தாரப்பள்ளியில் உள்ள மாவட்ட பாஜக கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அனைவரும் பாராட்டும் வகையில் சிறப்பான பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது என்றும், தொழில் வளர்ச்சி, கல்விக்கான அறிவிப்புகள், மாநிலங்களின் வளர்ச்சி, மாணவர்கள் படிக்கும்போதே தொழிற்பயிற்சி பெறும் வாய்ப்பு மற்றும் வருமான வரி செலுத்துவோர் பயன்பெறும் வகையில் சலுகைகள் போன்ற பல்வேறு அம்சங்களை கொண்டு பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும், முதல்வர் ஸ்டாலின் போன்றோர் காழ்ப்புணர்ச்சி காரணமாக குறை கூறுகின்றனர். tamilnadu என்ற பெயர் வேண்டுமானால் சொல்லாமல் இருக்கலாம், எல்லா மாநிலங்களின் பெயர்களை சொல்ல தேவையில்லை என்றும் கூறினார். தமிழகத்திற்கு தொழில் திட்டங்கள், ரயில் பாதை, புதிய ரயில் போன்ற பல்வேறு திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த காங்கிரஸ் கட்சியின் ஆட்சியில் வழங்கிய திட்டங்களை விட குறைந்த காலத்தில் பாஜக அரசுதான் அதிகளவில் தமிழகத்திற்கு திட்டங்களை கொடுத்துள்ளது. Krishnagiri மாவட்டத்தில் ஜோலார்பேட்டை முதல் hosur வரை ரயில் பாதை 70 ஆண்டு கால கோரிக்கை, அதனை விரைவில் மத்திய ரயில்வே அமைச்சர் தொடங்கி வைக்க உள்ளார் என்றும், இதேபோல் பெங்களூரு முதல் hosur வரை 2 மாநிலங்களுக்கு இடையேயான முதல் மெட்ரோ ரயில் சேவை அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனை தமிழக அரசு கர்நாடக அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி விரைவுபடுத்திவிட வேண்டும் என்று கூறினார். மேலும் vayanad சம்பவத்தை பாரத பிரதமர் narendramodi அவர்கள் நிச்சயம் நேரில் சென்று மக்களை சந்திப்பார் என்று கூறினார். இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்ச்சியில் Krishnagiri மாவட்ட துணைத் தலைவர்கள் ஆடிட்டர் செந்தில், தொழிலதிபர் MR Rajendran ஆகியோர் உடனிருந்தனர்.
மூலமாக அதிகமான தொகையை வழங்குவதற்கு, இதில் படிப்பதற்கு கல்விக்கு மிகப்பெரிய திறமை மேம்பாட்டிற்கும் கல்விற்கும் மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கல்வியை பொறுத்தவரை இந்த ஆண்டிலே நம்முடைய அரசாங்கம் 1,25,000 கோடி ரூபாயை செலவு செய்வதாக அறிவித்திருக்கிறது. அதுபோலவே நாட்டினுடைய பாதுகாப்பிற்காக 4,54,773 கோடி ரூபாய் இந்த நாட்டுடைய பாதுகாப்புக்கும் இறையாண்மைக்கும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. கிராமப்புற ஊரகப்புற வளர்ச்சிக்காக 2,65,808 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. விவசாயமும் விவசாயத்தை சார்ந்த தொழில்களையும் இந்த நாடு முழுவதும் வளர்ச்சியடைய வேண்டும் என்பதற்காக 1,51,851 கோடி ரூபாய் இதில் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. உள்துறையிலே கட்டமைப்பை உண்டாக்குவதற்கு, உள்துறையை சரி செய்வதற்கு 1.5 லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. கல்விக்காக 1,25,638 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. தொலைபேசி துறையும் ஐடி துறையும் வளர வேண்டும் என்பதற்காக 1,16,342 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. சுகாதாரத்திற்காக 89,287 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மின்சாரம், பவர், எனர்ஜி இந்த துறைக்கு 68,769 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. சமூக சமுதாய வளர்ச்சிக்காக 56,501 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. தொழிலும் வியாபாரம் வளர்க்க வேண்டும் என்பதற்காக 47,789 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. கிராமப்புறத்திலே வாழக்கூடிய நம்முடைய MNRE திட்டத்திலே பயனாளிகளை செய்வதற்காக 86,000 கோடி ரூபாய், மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திற்காக 86,000 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அது போலவே அணுசக்திக்கு மிகப்பெரிய ஊக்கம் அளிப்பதற்காக 2,228 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. சோலார் பவர் மின்சாரத்துறையிலே இதுவரை இல்லாத அளவிற்கு இந்த நாட்டிலே 1 கோடி மக்களுக்கு இலவசமாக 300 யூனிட் மின்சாரத்தை தருவதற்காக 1 கோடி ஏழையினுடைய இல்லங்களுக்கு இலவச மின்சாரத்தை கொடுப்பதற்காக 1,28,000 கோடி ரூபாய் அதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அது போலவே டைரக்ட் பெனிஃபிட் LPG மூலமாக மக்களுக்கு சென்று அடைவதற்காக 1,500 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி இந்த படிக்கக்கூடிய காலத்திலே படித்துவிட்டு வேலை வாய்ப்பிற்கு முன்பாக இன்டர்ன்ஷிப், எல்லாருமே படித்து டிகிரி வாங்கின அப்புறம் ஒரு ஃபேக்ட்ரியில் இன்டர்ன்ஷிப் செய்யணும்னு விரும்புவாங்க. அதற்காக இந்த அரசாங்கம் அடுத்த 5 ஆண்டு காலத்திற்கு 1 கோடி ரூபாய் ஒதுக்கி அதிலே மாதத்திற்கு 5,000 முதல் 6,000 ரூபாய் CSR ஃபண்டுகள் மூலமாக கொடுக்க வேண்டும் என்று ஆணையிடப்பட்டிருக்கிறது. 500 தேர்ந்தெடுக்கப்பட்ட கம்பெனிகளிலே 1 கோடி இளைஞர்களுக்கு இந்த 5 ஆண்டுகளிலே பயிற்சி பெறுவதற்காக இன்டர்ன்ஷிப்புக்காக இந்த பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. சிறு தொழில் மேம்பாட்டிற்காக மத்திய அரசாங்கம் தன்னுடைய கேரண்டியின் மூலமாக அதிகமாக சிறு தொழில் கடனை கொடுப்பதற்காக இந்த அரசாங்கம் முன்வந்திருப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த துறையின் மூலமாக 12 பெரிய தொழில் பூங்காக்களை உருவாக்க வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது போலவே இன்றைக்கு பார்த்தோம் என்று சொன்னால் இந்த நாட்டிலே பம்ப் செட்டு, பம்ப் ஸ்டோரேஜ் என்று சொல்வோம். ஒரு தயாரிக்கின்ற மின்சாரத்தை பேட்டரியின் மூலமாக சேமிக்கலாம், அல்லது சோடியம் பேட்டரி, இது போல் பல பேட்டரி இருக்குது. அது மூலமாக அதனுடைய காஸ்ட் அதிகமாக இருக்கிறது என்பதற்காக கடந்த ஆண்டிலேயே திட்டம் அறிவித்து, இப்போ ரிவர்லேருந்து வாட்டர் வருது, டேம்லேருந்து வாட்டர் வருதுன்னு சொன்னால் அதை மறுபடியும் ரீசைக்கிள் செய்து மேலே கொண்டு போய் கீழே மறுபடியும் கொடுத்து அந்த மின்சாரத்தை 24 மணி நேரம் உண்டாக்கி அதை தேக்கி வைத்து காப்பாற்றி நம்முடைய இரவு நேரங்களிலேயும் அதிகமாக கரண்ட் பயன்படுத்துறது லோடு பீக் ஹவர்ஸ்ன்னு சொல்லுவோம், அது போன்ற நேரங்களில் பயன்படுத்துவதற்காக பம்பட் ஸ்டோரேஜ் என்ற திட்டத்தை முதன் முதலாக அறிவித்திருக்கிறது. எனக்கு தெரிந்தவரை தமிழ்நாட்டிலே பம்பட் ஸ்டோரேஜுக்கு கிட்டத்தட்ட 4000 மெகாவாட் மின்சாரத்தை சேமிப்பதற்கான திட்டங்களை மாநில அரசு ஏற்கனவே வைத்திருக்கிறது. அதற்கு மத்திய அரசாங்கத்தினுடைய இந்த அறிவிப்பு மிகப்பெரியதொரு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய பணியாக இருக்கும். இதையும் இந்த அரசாங்கம் செய்வதோடு மட்டுமல்லாமல் பட்ஜெட்டிலே 11,11,111 கோடி ரூபாய் இந்த நாட்டினுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைப்பை வளர்க்க வேண்டும். சாலைகளாக, துறைமுகங்களாக, ரயில்வே நிலையங்களாக, அல்லது எத்தனை மார்க்கங்களே இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய கிராமப்புற சாலைகளிலிருந்து அத்தனை கட்டுமான பணிகளையும் உருவாக்குவதற்காக இவ்வளவு பெரிய தொகை ஒரு ஜிடிபியிலே 3.4% இந்த அரசாங்கம் முதல் முறையாக இந்த பட்ஜெட்டிலே அறிவித்திருக்கிறார்கள். அதுபோலவே மாநில அரசாங்கம் கடன் கிடைக்கல, கடன் கொடுக்கலன்னு சொல்வதை நிராகரித்து 1.5 லட்சம் கோடி ரூபாயை மாநில அரசாங்கங்கள் வட்டி இல்லாமல் கடனாக பெற்றுக்கொள்வதற்கு மத்திய அரசாங்கம் பட்ஜெட்டிலே வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது. அதுபோலவே எல்லா இடங்களிலேயும் இன்றைக்கு சுற்றுலாத்துறை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த அரசாங்கம் முன்வந்து அதிலேயும் தன்னுடைய கவனத்தை செலுத்தி பல இடங்களிலே அதற்கான வேலை வாய்ப்புகளை, அதற்கான பணிகளை துவங்கி இருக்கிறது. அதற்காக நீங்கள் நலந்தா போன்ற இடங்களை எல்லாம் இந்த விஷ்ணு பிரசாத் கோயிலுக்கு எல்லா கோயிலும் அதில் இணைச்சி இந்த நாட்டுடைய ஆன்மீக சுற்றுப்பயணத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்கு மட்டுமல்லாமல் ஜம்மு காஷ்மீர் போன்ற அனைத்து மாநிலங்களிலேயும் சுற்றுலாத்துறையை ஊக்குவிக்க வேண்டும் என்பதற்காக இந்த பணிகளை மேற்கொண்டிருக்கிறது. இப்போ வருமானத்தை பெருக்குவதற்கு வெளிநாட்டிலே இருந்து நமக்கு FDI என்று சொல்வோம், ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட், இதை தடையில்லாமல் பெறுவதற்கு மிகப்பெரிய ஊக்கமாக இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முன்னெல்லாம் FDI இந்த நாட்டுக்கு வரணும்னு சொன்னால் ரிசர்வ் பேங்க்கில் போய் அப்ரூவல் வாங்குறதுக்கு 6 மாதம் ஆகும். இன்றைக்கி இந்த $100 மில்லியன் வரை நீங்கள் ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டை நேரடியாக பெற்றுக்கொண்டு சாலைகளை உண்டாக்குவதற்கு ஏஞ்சல் ஃபண்ட், அந்த ஏஞ்சல் நிதி என்பது உலக நாடுகளிலே ஈஸியாக கிடைக்கும். இப்போ ஒருத்தர் இளைஞர்கள் வந்து ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கிறாங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு வந்து முதலீடு செய்வதற்கு இந்த ஏஞ்சல் ஃபண்டை கொடுப்பார்கள். அந்த ஏஞ்சல் நிதியை பெறுவதற்கு தடைகளெல்லாம் நீக்கி அதற்கு வரியிலிருந்து இன்றைக்கு விலக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இந்த ஏழைகளுடைய ஊக்குவிப்பதற்காகவும் விவசாயத்தை வளர்ப்பதற்காகவும் இவ்வளவு பெரிய தொகைகளை நம்முடைய அரசாங்கம் இந்த பட்ஜெட்டிலே உருவாக்கி இருக்கிறது. நீங்கள் அடுத்து என்ன கேள்வி கேட்பீங்க எனக்கு தெரியும். இந்த 6000 சில்லறை கோடி ரயில்வேல கொடுத்துருக்காங்க, ஆனால் தமிழக அரசாங்கம் கொடுக்கலன்னு சொல்கிறாங்கன்றதை நாங்கள் ரயில்வே அமைச்சர் தெளிவாக சொல்லிட்டார். 6000 சில்லறை ரூபாய் நாங்கள் தமிழ்நாட்டுக்கு இந்த ஆண்டு ஒதுக்கி இருக்கிறோம். அவர்கள் நிலம் கொடுத்தால் இனியும் இருக்கக்கூடிய திட்டங்களுக்கு நாங்கள் பணத்தை ஒதுக்குவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்று தெளிவாக சொல்லியிருக்கார்கள். 3 லட்சம் கோடி ரூபாயை மகளிர் மேம்பாட்டிற்காக அவர்களுடைய வளர்ச்சிக்காக, அவருடைய திட்டங்களுக்காக 3 லட்சம் கோடி ரூபாய் இந்த அரசாங்கம் மகளிரும் பெண்களுக்கான வேலைவாய்ப்பையும் உற்பத்தியும் உருவாக்குவதற்காக, அவர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே எல்லா வகையிலும் பார்த்தால் இந்த ஒரு நிதிநிலை அறிக்கை என்பது சாதாரண பாமர மக்களில் இருந்து, விஞ்ஞானத்திலே இருந்து, இங்கே விண்வெளியிலே இருந்து, வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய தொழில் முனைவர்களை இந்த நாட்டிற்கு கொண்டு வருவதிலே இருந்து, ஸ்பேஸ் ரிசர்ச் செய்யக்கூடிய நிலையிலே இருந்து இந்த பட்ஜெட்டிலே அனைத்து துறையிலேயும் ஊக்குவிப்பதற்கான ஒரு சிறந்த பட்ஜெட்டாக இதை நாம் பார்க்கின்றோம். நான் கூட அமெரிக்காவுக்கு போயிருந்தேன், நாசாவில் பேசினேன். அடிப்படை வசதிகளை கொண்டு வருவதோடு மட்டுமல்லாமல், வேலை வாய்ப்புகளை உருவாக்குவது மட்டுமல்லாமல், தொழிற்சாலைகளை உருவாக்குவது மட்டுமல்லாமல், விஞ்ஞானமும் விவசாயம் பெருகுவதோடு மட்டுமல்லாமல், தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், மீன்வளத்துறையிலே வாழக்கூடிய மக்கள், எல்லா துறையிலே இருப்பவர்களுக்கும் எல்லா வகையான நிதி வசதிகளையும் பெருக்கி கொடுத்து இந்திய நாட்டினுடைய மொத்த வருவாயை பெருக்க வேண்டும். அதற்கு ரயில்வேவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் வேகமாக செய்ய வேண்டும் என்று இந்த நிதிநிலை அறிக்கை உருவாக்கி இருக்கிறது, சொல்லி இருக்கிறது. ஆனால் சில மாநிலத்தினுடைய தலைவர்களாம் எங்களுக்கு தனியாக நிதி கொடுக்கலன்னு கேட்டாங்க. இப்போ கொடுத்திருக்கிற நிதி இந்த தமிழ்நாட்டுக்கும் சேர்ந்த நிதி தான். தமிழ்நாட்டை எந்த வகையிலும் ஒதுக்கவில்லை. ஆக tamilnadu என்று சொல்லவில்லை என்று சொல்வதெல்லாம் அது உப்புக்கு சப்பை கட்டுவது போல தான் இருக்கிறது. இங்கே அரசியல் செய்வது தேவையில்லாத ஒரு கருத்து என்று நாங்கள் இங்கே உங்கள் மத்தியில் வைக்க ஆசைப்படுகிறோம். tamilnadu எந்த காரணத்தை கொண்டும் புறக்கணிக்கப்பட மாட்டாது, புறக்கணிக்க மாட்டார்கள். ரயில்வே துறையாக இருந்தாலும் விண்வெளி துறையாக இருந்தாலும் குலசேகரப்பட்டினத்திற்கு விண்வெளி ஆய்வு வேண்டும் என்று ஏற்கனவே அறிவித்திருக்கார்கள். இங்கே ரயில்வே துறையிலே இப்போ நம்மளே பார்க்கலாம், நம்ம ஏரியாவில் இருக்கக்கூடிய ரயில்வே துறையிலே பல்வேறு விதமான முன்னேற்றமான ஏற்பாடுகள் நடக்குது. இப்போ நீங்கள் அடுத்த கேள்வி என்ன கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும். Krishnagiri ஜோலார்பேட்டை hosur என்ன சார் ஆச்சுன்னு கேட்பீங்க. அதை கேட்கறதுக்கு முன்னே நானே சொல்கிறேன். போன சனிக்கிழமை நைட்டு 9:15 மணிக்கு ரயில்வே அமைச்சர் என்கிட்ட கூப்பிட்டு பேசினேன். அவர் கொடுத்த லெட்டர் வச்சுருக்கேன். பார்லிமெண்ட்டில் இது யாரும் ஒன்றும் கேட்கலப்பா, நீ மட்டும்தான் லெட்டர் கொடுத்துருக்க, என்ன பண்ணலான்னார். சார் நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்குறதே தப்பு. இந்த பட்ஜெட்டில் நீங்கள் கொடுக்குற நிதியில் கொஞ்சமாவது இந்த ரயில்வே துறை நீங்கள் அப்ரூவ் பண்ணுங்கள், நிதி அடுத்தது கொடுங்கன்னு சொல்லியிருக்கு. ஆக இதை வந்து அவரே அறிவிக்க போகிறாரு. பார்லிமெண்ட்டில் யார் கேள்வி கேட்டாலும் கேட்கலனாலும் மிக விரைவிலே Krishnagiri ஜோலார்பேட்டை ரயில்வே பாதை அறிவிக்கப்படும் ரயில்வே மந்திரியால். அடுத்தது நீங்கள் கேட்க போகிறீங்க மெட்ரோ என்ன ஆச்சுன்னு. திமுகவினுடைய அதிகாரப்பூர்வமாக இல்லை என்று சொன்னாலும் ஆதரிக்கூடிய ஒரு பத்திரிகை தினகரன், அந்த பத்திரிகையில் 3 நாளைக்கு முன்னால் கொட்ட இடத்துல காலம் வந்திருக்கு. மத்திய அரசாங்கம் இந்த 2 மாநிலங்களுக்கான ரயில்வே மெட்ரோ ரயிலினுடைய ஒப்பந்தத்தை அவர்கள் ஏற்கனவே அந்த ஏற்றுக்கொண்டு விட்டார்கள், அப்ரூவல் கொடுத்து விட்டார்கள். இரண்டு மாநிலமும் என்ன செய்து கொண்டிருக்கிறது தினகரன் பத்திரிகையிலே வந்திருக்கிறது. ஆக என்ன செய்கிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ரெண்டு மாநிலங்களும் ஒரு கூட்டணியில் இருக்கிறது. அங்கே காங்கிரஸ், இங்கே திமுக. இந்த ரெண்டு கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை ஆளுகின்ற இரண்டு மாநிலங்களும் இதற்கு வேகமாக செயல்படுத்துவதற்கு முன்வர வேண்டும் என்று இந்த சந்திப்பின் மூலமாக நானே வேண்டுகோளை வைக்கிறேன். அடுத்த நிலையம் என்னன்னு சொன்னால், ஏற்கனவே நான் இதே இங்கே தான் சொன்னேன், இருக்கிறத விட்டு பறக்கிறத பிடிக்கிறது. இது எப்போவுமே திமுக கைவந்த கலை. 26 தேர்தலை ஜெயிக்கணுன்றதுக்காக 2000 ஏக்கரை நாங்கள் பிடிச்சி விமான நிலையத்தை கொண்டு வரோம்னு இவர் சொன்ன அடுத்த நாள் உடனே DK Sivakumar சொல்கிறாரு, நானும் முதலமைச்சரும் இங்கே இருக்கிற ஜிகினியோ அத்திப்பள்ளி ஓரத்திலேயோ நாங்கள் இந்த ரெண்டாவது bangalore விமான நிலையத்தை கொண்டு வருவோம்னு சொல்கிறார். ஆக புதியதாக இந்த ஏற்பாடுகளெல்லாம் போட்டி போட்டு நடத்த முடியாத காரியங்களை மக்கள் மத்தியிலே சொல்வதை விட முதல்வர் அவர்கள் நாங்கள் ஏற்கனவே வைத்த கோரிக்கை போல 2 விமான நிலைய தலைவர்களையும் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலே முதல்வர் அலுவலகத்திற்கு அழைத்து பேசினாலே இந்த பிரச்சனை தீர்ந்துவிடும். மத்திய அரசாங்கம் இதை பேசுகிறது. அதையும் தாண்டி நம்முடைய மாநில முதல்வர் இந்த ஓராண்டிலே 6 மாதத்தில் bangalore இல் விமான ஆப்ரேஷன் துவங்கணும்னு சொன்னால் நம்முடைய ஐயா ஸ்டாலின் அவர்கள் 2 விமான அதிகாரிகளும் அழைத்து நாளை காலையில் பேசினா போதும், அன்னையிலேருந்து 3-4 மாதத்தில் ரெடி பண்ணிடலாம். ஆக 2 கோரிக்கைகளை இதன் மூலமாக நம்முடைய முதல்வர்களை நான் கேட்டுக்கொள்வது, ஏற்கனவே இருக்கின்ற விமான நிலைய அதிகாரிகளை சந்தித்து பேசி hosur விமான நிலையத்தை நீங்கள் உருவாக்க வேண்டும். அதுபோலவே மெட்ரோ விமானம் இந்த ரயில்வே பணிகளை சித்தராமையா தூங்குறாரா இல்லை உள்ள கட்சி பிரச்சனை பேசுகிறாரா, அவர் மேலே இருக்கிற ஊழல் பிரச்சனை அது வேண்டாம் நமக்கு. ஆனால் நம்முடைய முதல்வர் அவர்கள் சித்தராமையா அவர்களை அழைத்து 2 மாநிலங்களும் மெட்ரோவை கொண்டு வருவதற்கு வேகமாக பணியாற்ற வேண்டும் என்று அன்பான வேண்டுகோளாக பத்திரிகையாளர் சந்திப்பிலே நான் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக வைக்க ஆசைப்படுகிறேன். நான் சொன்னோம்,
ஜூலைல பட்ஜெட்ல அறிவிப்பாங்கன்னு சொன்னீங்க.
பட்ஜெட் லேட் ஆச்சு, இப்போ வரும், நிச்சயமாக வரும். நான் அந்த ஆர்டர் காப்பி உங்ககிட்ட வாங்கி தரேன். எம்பி பேசுகிறாரோ இல்லையோ, இந்த ரயில்வே பாதை அறிவிப்பு நான் வாங்கி தரேன். இப்போ நானும் கோபிநாத்தும் கூட அன்னைக்கு நீங்களாம் வந்தீங்கன்னு நினைக்கிறேன். தேர்தல் எண்ணிக்கையெல்லாம் முடிஞ்ச அப்புறம் கடைசி நாங்கள் 2 பேரும் தான் உட்காந்துருக்கோம். அவர் என்கிட்ட ஓப்பனாக கேட்டார், பிரதர் எனக்கு சில விஷயங்கள் தெரியும் தெரியாதோ நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணுன்னு. நான் சொன்னேன், எப்படி அசோக்குமார் அவர்களை கூப்பிட்டு போய் உட்கார வச்சு பேசணுமோ அதே மாதிரி நாங்கள் கட்சி பாவெல்லாம் தாண்டாமல் இந்த ரயில்வே மேட்டரில் இன்றைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட திமுக காங்கிரஸ் கூட்டணியை வென்றிருக்கின்ற கோபிநாத் அவர்களும் நானும் இதற்கான பணிகளை ஒன்றாக இணைந்து செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். எனக்கு அந்த காழ்ப்புணர்ச்சிலாம் கிடையாது. யார் செஞ்சாலும் சரி நம்ம போதி வளரணும். அடுத்த வாரமே போயிட்டு நான் கோபிநாத்தை வர சொல்கிறேன், ரயில்வே மினிஸ்டர்கிட்ட கூப்பிட்டு போய் அவரையும் உட்கார வைக்கிறேன். அந்த ஃபோட்டோவை உங்கள்கிட்ட கொடுக்குறேன்.
அதுபோல இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு 11,11,000 இதுக்கு 11 கோடி ரூபாய்.
கோயில் இடத்த ஆக்கிரமிச்சிருக்காங்க.
யார் கிரானைட் ஃபேக்ட்ரி ஆக்கிரமிச்சா தப்பு, தப்பு. கோயில் நிலத்தை யாருமே ஆக்கிரமிக்கக்கூடாது. அரசாங்கம் அவனை காலி பண்ண வைக்கணும். ஒரு தனியாருக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் கோயில் நிலத்தை போய் பிடிப்பான்? தவறு. அந்த வேலை உதயநிதி வந்தான்னா இன்னொரு நிதி வந்தான்னா எது வந்தாலும் நிதி இருக்குது, நீதி வேணும் தான் நம்ம கேட்குறோம்.
இல்ல, அவர் வாய்ப்பு இல்லைன்னு சொல்லியிருந்தாரு.
ஆமாம், அது அவங்க வச்சு விவகாரம், அதில் நம்ம சொல்கிறது என்ன இருக்குது?
இது கட்சி இல்லையே சார், அவரு துணை முதல்வர் தான் கட்சியில் அரசியல்.
ஆனால் துணை முதல்வர் யார் வச்சு கொண்டு வர்றது? தளபதி ஸ்டாலின் தானே கொண்டு வர முடியும். அது அவர் கையில் இருக்குது, முதல்வர் கையில் இருக்குது. நம்ம போய் இவரை போட அவரை எடுன்னு சொல்கிறதுக்கு நம்ம முடியாதுல்ல. திமுக அப்படி நினைக்கிது, அண்ணாமலையை மாற்றிட்டு நினைக்குது. நம்ம அந்த இடத்துக்கு போகிறோம்.
வயநாடுக்கு வந்து பிரதமர் வரல அப்படின்னு ஒரு இது.
வருவார், வருவார். உள்துறை அமைச்சர் கொடுத்த அறிக்கையை வந்து கண்டுக்காமல் இருக்கான் விஜயன்னு ஒரு சீஃப் மினிஸ்டர். அவர் கண்டுக்காமல் தூங்கிட்டு பிரைம் மினிஸ்டர் வரலன்னு கேட்குற எல்லா நிகழ்ச்சியும் கொடுப்பான்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.